ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pattu and Amma. இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னா, சாத்தனூர் கல்மரமுக்கு வந்தோம் இல்லையா, அதோட லாங் வீடியோ தான். அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. இதுதான் அதோட ஃபுல் வியூ பாருங்கள். ஃபுல் வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நாங்கள் எல்லாமே ஃபேமிலியோடு வந்திருந்தோம்.
உள்ளே போனதும் அது ஒரு பெரிய மரம். இது வந்து பக்கத்தில் ஒரு குட்டி மரம் இருந்துச்சு. அது ஒரு குட்டியாக ஒரு ஷார்ட்டாக ஒரு ரெண்டு மரம் இருந்துச்சு.
சாத்தனூர் குடிக்காடு அப்படின்ற ஊர். அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக் யார் யாருக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பெரம்பலூர் டிஸ்ட்ரிக் குன்னம், குன்னம்க்கு பக்கத்தில், அங்கேருந்து இன்னொரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். அந் சாத்தனூருன்ற ஊரில் இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மியூசியம் மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கண்டறியப்பட்ட ஒரு வரலாறு காரணாத அருங்காட்சியகம் மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு மரம் வந்து கல்லாயிடுச்சு. இது வந்து எல்லாமே விசிட் பண்ணி பார்க்கக்கூடியதான். இது வந்து சயின்டிஃபிக்காகவும் இருக்கும், என்ஜாய் பண்ணுற மாதிரி பக்கத்தில் பார்க்கும் இருக்குது. நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இது பாருங்கள் எவ்வளோ லென்த்தில் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இவ்வளோ பெரிய மரம். அது வந்து சாஞ்சிருச்சு போல். அது சாஞ்சதில் அப்படியே கல்லாக மாறிடுச்சு. தட்டி பார்த்தாலும் கல் மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலவே போட்டிருக்கு, நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து விழுப்புரத்துலேயும் இன்னொன்று இருக்காம். அதே மாதிரி இப்போ எங்கள் இது வந்து எங்கள் ஊர் சைடு இருக்குது. எங்கள் ஊர் சைடில் இருக்க வில்லேஜ். தட்டி பார்த்தேன், சவுண்டு கேட்குதா என்னான்ட்டு. ஸோ ம கல் மாதிரி தான் இருந்துச்சு. அது அப்படியே இழுக்கவும் முடியல, அசைக்கவும் முடியல, அப்படியே தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு விசிட் பண்ணி பார்க்க. நீங்களும் எல்லோரும் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். என்ட்ரி ஃபீஸ் என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே இல்லை, ஃப்ரீ தான். வந்து ஒரு சிக்னேச்சர் மட்டும் கேட்டாங்க. சிக்னேச்சர் போட்டுட்டு நாங்கள் இது எல்லாத்தையும் விசிட் பண்ணிட்டு போனோம். பாருங்க எவ்வளோ பெரிய கல் மரம்னு சொல்லிட்டு எப்படி இருக்குது. எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் வாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட, நானே எங்கள் பாப்பா எங்கள் தம்பி எல்லாத்தையும் எங்கள் ஃபேமிலியோட ஹஸ்பண்ட் குழந்தையோட வந்து பார்த்துட்டு இருந்தோம். இவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஆக மொத்தம் வெளியில் வரணும், உங்கள் பார்க் இருக்கா, ஸோ அதான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலான்ட்டு இதையும் கொஞ்சம் சயின்டிஃபிக்காக இருக்கும்ன்ட்டு எங்கள் பாப்பாவுக்கு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தோம். அவங்களும் பார்த்துட்டு இது என்னம்மா இது என்னம்மான்னு கேட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் கார்டன் வச்சுருந்தாங்க. அந்த கார்டன்லேயும் நிறைய ஃப்ளார், நிறைய ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ்லாம் வளர்ந்துட்டு இருந்தாங்க. நல்லா டெக்கரேட்டிவ்காக நல்லா இருந்துச்சு பார்க்க, நல்லா நல்லா அழகாக இருந்துச்சு. என் பையன் வந்து இந்த கல் மரத்தில் ஏறி உக்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தான். இங்கேருந்து வியூ பாருங்களேன், எங்க காமிக்கிறதுக்காக தான் நான் இப்படி எடுத்த செல்ஃபியில். பாருங்கள் அழகாக இருக்குது. இங்கேருந்து வியூ செம்மையாக இருக்குது பாருங்கள். இதான் மரம், அந்த மரம் இது வந்து இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததான். எப்படி பாருங்கள், எப் அதுக்கு முன்னாடி அந்த ஏரியாலாம் கடலாக இருந்துச்சு. ஸோ அது வந்து அரிச்சிட்டு வந்ததில் அது அப்படியே செட்டில் ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே கவர்மெண்ட் வந்து அதை நீட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்குன்னு ஒரு ஆள் போட்டு மெயின்டைன் பண்ணிவிட்டு இருக்காங்க, மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. எல்லோரும் வந்தால் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணலாம். சயின்டிஃபிக்காகவும் இருக்கும், இது வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரியாகவும் இருக்கும். இன்னும் ஆர்னமெண்டல் பிளான்ட்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அது வந்து இன்னொரு வீடியோ பார்ட் டூவில் போடுறேன் வாங்க. இது வந்து பார்ட் ஒன்று. அடுத்து மியூசியம் இருக்குது, அதையும் பார்க்கலாம்.